நான் மாநில செயலாளர். என்ன போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில் அரசியல் விமர்சகர்னு போட்டிருந்த அரசியல் விமர்சகர், யூடியூபர், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எனக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது. நான் என்னைக்குமே ஒரே சித்தாந்தம் சார்ந்தேன். நான் தான் சொல்லுவேன், பாஜகன்னு போடுங்க, அதான் அஸ்வத்தாமனுடைய அடையாளம், வேற எந்த அடையாளத்தையும் நான் விரும்பல. நரேந்திர மோடி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்றார், இந்தியாவுக்கு எதிரான ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த உலகத்துல எந்த மூலையிலையும் நீ உயிரோட இருக்க முடியாது. அட பாவிகளா, ரைட் ஆஃபுக்கும் வேவ் ஆஃபுக்குமாடா வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நீங்க வந்து அறிவு குறைபாடோட இருக்கீங்க. ஊடகங்களிடம் நாம எதிர்பார்ப்பது நடுநிலைமை. இப்ப ஆளுகிற திமுக மாதிரி, ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி மாதிரி எங்க பக்கம் வாங்கன்னு நாங்க வளைக்கிறோம்னு நாங்க நினைக்கவே இல்லை. அவனுக்கு நீ தார்மீகமா நேர்மையா இருக்கணும், அதுதான் தர்மம், அதுதான் ஊடக தர்மம். அந்த தர்மத்தை மாற்றி விடாதீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன பெனிஃபிட்டுக்காக நீங்க பண்ணிடலாம். இந்த நீண்ட பத்திரிகை துறையினுடைய வரலாறு அசிங்கப்பட்டு போயிடும். தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரது கையிலும் இருக்கிறது. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக பேசி அமர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய லாங் டைம் கண்டினியூஸ் பார்ட்னர் கூட்டணி, ஆமாம், அவருடைய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், பாரதிய அவருடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நீண்ட நாள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி. 2016 பாரதிய ஜனதா கட்சி தனியாக நிற்கும் போது அவருடைய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் 28 சீட்டுன்னு நினைக்கிறேன், 24 சீட்டில் வந்து பாஜகவோடு கூட்டணியில் நின்றார்கள். அதாவது தனியாக பாஜக நிற்கும் பொழுது அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய நாம் அனைவருக்கும் தெரிந்த வின் தொலைக்காட்சி நிறுவனத்தின் டாக்டர் தேவநாதன் யாதவ் அவர்களே, அவர் ஒரே ஒரு வருத்தம் தான், என்ன யூடியூபர்னு சொல்லிட்டாரு. நான் எந்த யூடியூப் சேனலும் வச்சில்லை. ஆக்சுவலாக பத்திரிகை துறையில் எனக்கு ஓரளவு தொடர்பு அப்படின்னா ஒரே நாடு பத்திரிகையினுடைய ஆசிரியர் குழுவில் நான் இருக்கேன், கட்டுரைகளை எழுதி கொடுத்துட்டு இருக்கேன். நீ பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் எழுதுறான்னு என்னை எழுத வச்சது நம்பி நாராயணன் அவர்கள். நம்பி நாராயணன் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பிரகாஷ் எம் சுவாமி அவர்களே, கலை அவர்களே, மிக முக்கியமாக இந்த தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் ஜெயகிருஷ்ணன் அவர்களே, நான் முத முதல்ல அட்டன் பண்ண debate Win TV first debate. என்னை முத முதல்ல பேட்டி எடுத்தது ஜெயகிருஷ்ணன் அவர்கள்.
அது ஆக்சுவலா யாரு போக வேண்டிய பேட்டினா கல்யாணராமன்ஜி போக வேண்டிய பேட்டி. இங்க மட்டும்தான் என்னன்னா மேடையில மிக முக்கியமான ஆட்கள் இருக்காங்க, கீழே நீங்க எல்லாரும் ரொம்ப முக்கியமான ஆட்கள் இருக்கீங்க. உமா ஆனந்தன் அவர்களே, மரியாதைக்குரிய நண்பர், அவரை மேடை ஏற்றிருந்தோம்னா ரொம்ப சென்சார் பண்ண வேண்டியிருந்திருக்கும். ஓமாம்புலூர் ஜெயராமன் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் தனித்தனியாக எனக்கு முன்பாக பேசி சென்றிருக்கக்கூடிய எழுத்தாளர் பிரபாகரன் அவர்களே கூப்பிட்டு சொல்லிட்டு போனாரு, வீட்டில் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடல, மறந்துட்டீங்க, அதனால நான் உங்க பேரை சொல்லலை அப்படின்னு. மிக தீவிரமாக திராவிடத்தை ஆதாரத்தோடு எதிர்த்து கொண்டிருப்பதில் மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்களே, மற்றும் வரவேற்புரை நிகழ்த்திருக்கக்கூடிய என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த அன்பு தம்பி வினோத் அமர்சிங் அவர்களே, மற்றும் இங்க இருக்கிற தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் தொடங்கப்பட்ட போது அதனுடைய முதல் நிகழ்ச்சியில் நான் கெஸ்டாக அழைக்கப்பட்டிருந்தேன். யாதவ் அவர்கள், தேவநாதன் யாதவ் அவர்கள், ஹெச் ராஜாஜி அவர்கள், நான் எல்லோரும் அந்த மேடையில் இருந்தோம். அதனால இந்த தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்திற்கும் எனக்குமான உறவு என்பது நீண்டது. சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. அப்புறம் இவர் ஒன்று சொன்னார், இவர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், நாங்கள் ஆர்ப்பாட்டமாக பண்ணலான்னு பார்த்தோம், கூட்டம் சேராதுன்னு சொல்லி உள்ளரங்கா பண்ணிட்டோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் மொத்தம் 12 பேர் தான் இருந்தாங்க. என்ன இங்க 100 பேருக்கு மேல வந்திருக்காங்க. அவர் தப்பு கணக்கு போட்டாரு. நம்ம ஆர்ப்பாட்டமா பண்ணியிருந்தா அதை விட 20 மடங்கு கூட்டம் இருந்திருக்கும். நான் எண்ணி பார்த்தேன், தலை எண்ணி பார்த்தேன், 40 கேமரா இருந்தது, 40 கேமரா. ஆனா இருந்தது 12 பேர். அவ்வளவுதான் அவங்களுடைய நிலைமை. ஆனா அதுல ஒரு விஷயம் இங்க பேசினவங்க கூட யாரும் அதை சொல்லலன்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க. அரசியல் மற்ற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிரும், சித்தாந்தங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிரும். பத்திரிகையாளர் ஒருத்தர், நேச பிரபு ஒருத்தர் பல்லடத்துல கொலை வெறி தாக்குதல் நடத்தப்பட்டு ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது இவர்கள் தங்களுடைய அரசியல் அறுப்புக்காக சொரிந்து கொண்டிருந்தார்கள். நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு இவங்க ஆர்ப்பாட்டம் நடந்த அன்னைக்கு நேசப்பிரபு நியூஸ் 18 பத்திரிகையாளர் சமூக விரோதிகளால் கொலை வெறி தாக்குதல் நடத்தப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இப்ப பத்திரிகையாளர்களை நீங்க அப்படியே ரெண்டா பிரிச்சுக்கோங்க. AC room, AC car, sophisticated life, இது ஒரு பத்திரிகையாளர்கள். டூ வீலர்ல ரோட்ல, புழுதியில, வெயில்ல, மழையில என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தாலும் சரி, இல்ல வேற கட்சி தலைவர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் அந்த மைக்கை தூக்கிட்டு ஓடுற வேர்வை ஒயிட் காலர் இல்லை, வேர்வை சிந்தி உழைக்கிற பத்திரிகையாளர்கள். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நான் சொன்ன இந்த வேர்வை சிந்துகிற பத்திரிகையாளர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். நான் ஒரு முறை என்ன இன்டர்வியூல கேட்டாங்க, ஏன் வந்து உங்களுடைய இப்ப இல்லை முன்னாடி அவர் தான் 3 மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது சொல்லிடுறாருல்ல பத்திரிகையாளர்களை, ஏங்க அவங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப திட்டிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொன்னேன், அது வந்து திட்டதான் நீங்க நினைக்கவே கூடாது, அது அறச்சீற்றம், அது அக்கறை. பத்திரிகை துறையை வளைக்க வேண்டும் என்று நினைத்தால் திட்டணும் ஒரு அவசியம் இல்லை, எப்படி வளைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும். 10 ஆண்டுகளாக தரமாக மத்திய அரசை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற எங்களால அதை செய்ய முடியும். நாங்க அந்த மாதிரி பேக் டோர்ல வளைக்க விரும்பல. பத்திரிகைகளும் பத்திரிகையாளர்களும் நடுநிலைமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதனால நேரடியாக மக்களிடம் அது விவாத பொருளாக மாற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நினைக்கிறார். இங்க நடுநிலைமை என்பது என்ன அப்படின்னு இங்க புரிதல் இல்லை. நியாயத்தின் பக்கம் நிற்பதுதான் நடுநிலைமையை ஒழிய நடுவில் நிற்கிறதுல நடுநிலைமை. நியாயத்தின் பக்கம் நிற்பதுதான் நடுநிலைமை. ஆனா இங்க இருக்கிற பல பத்திரிகையாளர்கள் நடுவில் கூட நிற்பதில்லை. அதுதான் கசப்பான உண்மை. 2015 சுயமரியாதை திருமண சட்டத்தை எதிர்த்து நான் ஒரு வழக்கு போடுறேன். 1967 அண்ணாதுரை வந்த போது போட்ட முதல் கையெழுத்து, ஐயருங்களை வச்சு கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த முறையை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு மோதிரம் மாத்திட்டா கல்யாணம், மாலை மாத்திட்டா கல்யாணம், 2 பேரும் சாட்சியா வச்சு கல்யாணம் டிக்ளேர் பண்ணாலே கல்யாணம்ன்றது தான் சுயமரியாதை திருமண சட்டம், செக்ஷன் 7A Hindu marriage act, மத்திய சட்டத்தில் மாநிலத்தினுடைய அமெண்ட்மெண்ட். அதை சேலஞ்ச் பண்ணி நான் வந்து கேஸ் போடுறேன். அப்போ பத்திரிகையாளர் மனு, இப்போ சமூக இது யூடியூப்லாம் பேசுறாரு பாருங்க, அவர் என்ன ஹைகோர்ட்ல பார்த்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அந்த அவர்களுடைய பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் திட்டினார், ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி திட்டிட்டு, உங்க சித்தாந்தம் வேற, என்னுடைய சித்தாந்தம் வேற, ஆனால் அண்ணாதுரை போட்ட முதல் கையெழுத்தை நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா, நியூஸ் வெயிட்டேஜ் இருக்குல்ல, அது முதல் பக்க செய்தியாக வந்திருக்கணும், இவங்க அதை இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது சித்தாந்தம் என்ன வேணா இருக்கலாம், சித்தாந்தம் எதுவா வேணா இருக்கலாம், எல்லாரும் ஏதாவது ஒரு சித்தாந்தத்துல இருந்துதான் ஆகணும். ஆனா என்னன்னா இப்ப அதுலயும் பெரிய குழப்பம் இருக்கு. இவங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வலதுசாரிங்கிறாங்க. நான் தான் சொன்னேன், வலதுசாரியும் இல்லை வாயில் சாரியும் இல்லை. எங்களுக்கு வலதுசாரியும் நமக்கு பேர் வைக்கிறது யாருன்னா இடதுசாரி வந்து நமக்கு பேர் வைக்கிறாங்க.
நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், நாங்கள் இந்திய தத்துவவாதிகள். நாங்கள் பேசுகிற தத்துவம் இந்திய தத்துவம், இந்தியன் ஐடியாலஜி, சுருக்கமா இந்துத்துவம். பிரெஞ்சு புரட்சியில கத்தோலிக்க சபைகளை ஆதரித்தவங்க வலதுபுறம் உட்கார்ந்தாங்க, கத்தோலிக்க சபைகளை எதிர்த்தவர்கள் இடதுபுறம் உட்கார்ந்தாங்க. அதுலதான் வலதுசாரி இடதுசாரி வருது. இன்னைக்கு இடதுசாரின்னு சொல்றவங்க தான் கத்தோலிக்க சபையுடைய ஆதிக்கத்தை ஆதரிக்கிறாங்க. நமக்கு எதிர் சித்தாந்தத்திலிருந்து பேர் வைக்க முடியாது. ஆனா நான் முயற்சி பண்ற வேற வழி இல்லை. அவர்கள் இடதுசாரி, திராவிடம் இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் எல்லாமே வெளிநாட்டு சித்தாந்தவாதிகள், அந்நிய நாட்டு சித்தாந்தங்களை சேர்ந்தவர்கள். இதை அவங்க ஒத்துட்டு தான் ஆகணும். ஏன்னா திராவிடம் வெளிநாட்டு சித்தாந்தம், தமிழ் இது கம்யூனிசம் வெளிநாட்டு சித்தாந்தம், இந்திரா காங்கிரஸ் சொல்லவே தேவையில்லை, நடத்துறதே வெளிநாட்டுக்காரங்க தான். அதனால இவர்கள் எல்லாமே அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள். இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் எந்த சித்தாந்தம் சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் ஊடகத்தில் செய்தியை போடும்போது நடுநிலைமையாக போட வேண்டும். ஒண்ணு இல்ல, 68,000 கோடி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி நியூஸ், ஒரு மிக முக்கியமான நாளிதழ் 68,000 கோடி கடன் தள்ளுபடின்னு சொல்லி போடுது. எனக்கு தெரிஞ்ச முதல் பக்கத்துல போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். முதல் என்னோட நினைவு சரியா இருந்தா முதல் அல்லது இரண்டாவது பக்கத்துல போட்டிருந்தது. ஆனா அது கடன் தள்ளுபடி கிடையாது, ரைட் ஆஃப். அதாவது 3 மாசம் நம்ம இப்ப நாமளே ஒரு டியூ கட்டுறோம், 3 மாசம் கட்டலன்னா NPA சொல்லுவாங்க, சர்ஃபேசி ப்ரொசீடிங்ஸ் நமக்கு வரும். அந்த கடனை சாதாரண முறையில் வாங்க முடியாது, சர்ஃபேசில வாங்கணும்ன்றது தான் ரைட் ஆஃப். 68,000 கோடி ரைட் ஆஃப்ல இருக்கு, அதாவது சர்ஃபேசி ப்ரொசீடிங்ஸ்ல வாங்க போற கடன். ஆனா அதை வெய்வ் ஆஃப்ல கடன் தள்ளுபடி என்று இந்த ஊடகங்கள் போட்டது. அதற்கு பிறகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா பாவிகளா, ரைட் ஆஃபுக்கும் வெய்வ் ஆஃபுக்கும் வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு நீங்க வந்து அறிவு குறைபாடோட இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் சொல்ற அந்த நாளிதழ் கடன் தள்ளுபடிங்கிற பொய் செய்தியை முதல் பக்கத்தில் வெளியிட்டது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த அந்த விளக்கம் இருக்கு பாருங்க, அதை 5வது பக்கத்தில் வெளியிட்டது. இதுதான் நரேட்டிவ் நம்ம சொல்றோம். நீங்க செய்திகளை கொடுங்க, நியூஸை கொடுங்க, நரேட்டிவை உங்களுடைய நரேட்டிவை எங்க மேல திணிக்காதீங்க. மழை வெள்ளத்தில் சென்னை மக்கள் மகிழ்ச்சி, தண்ணி தேங்கி இருக்கும்போது குதித்து இந்த டி நகர்ல இந்த துரைசாமி சப்வேல இளைஞர்கள் குதித்து சந்தோஷமாக இருந்தார்கள். இது மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப மெட்ராஸ்ல இப்ப சிஎம் வந்து ஸ்பெயின் போயிட்டார், சிஎம் வந்து ஸ்பெயின் போயிட்டார். நான் எங்க சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டைக்கு போக முடியுமான்னு தெரியல. மெட்ராஸ்ல இருக்க பல பேருக்கு என்ன கவலைன்னா, இப்ப நம்ம கார் இருக்கு, நம்ம போயிடுறோம். பஸ்ல போறவங்க எல்லாம் என்னன்னா, மெட்ராஸை விட்டு உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போறவங்களோட நிலைமெல்லாம் மோசத்துலயும் மோசம் இந்த கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்துல. ஆமா, அப்போ அந்த அளவிற்கு இந்த பிரச்சனைகள் கூட வெளியில தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆதங்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய பத்திரிகை துறையுடைய முதல் கார்ட்டூனிஸ்ட் மகாகவி பாரதி அவர்கள், பத்திரிகையாளர், கவிஞர் அப்படிங்கிறத தாண்டி பத்திரிகையாளர். அர்த்தநாரீச வர்மான ஒரு பத்திரிகையாளர் இருந்தார், சுதந்திர போராட்ட தியாகி. அவர் நடத்திய பத்திரிகை 1931ல பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்டது. தமிழகத்துல பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்ட ஒரே பத்திரிகை அர்த்தநாரீச வர்மா, சேலம் அர்த்தநாரீச வர்மா ஐயா நடத்தின பத்திரிகை. நாங்க கேட்கிற கேள்வி, தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது. வெள்ளக்காரனுக்கு எதிராக பேசுனது தமிழக பத்திரிகை துறை. இந்த கொள்ளக்காரனுங்களுக்கு எதிராக நீங்க பேசுவதற்கு தொடங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. ஒண்ணும் இல்ல, உளுந்தூர்பேட்டையில ஒரு பையன், சின்ன வயசுல இருந்து நான் பார்த்து வளர்ந்த பையன், அண்ணா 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 அண்ணான்னு சுத்திட்டே இருப்பான். இப்போ ஒரு நாளிதழில் ரிப்போர்ட்டரா இருக்கான், ஒரு பெரிய நாளிதழில் ரிப்போர்ட்டரா இருக்கான். எங்க வீட்டில் கல்யாணம் நடந்தது. கவர்னர் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் வந்தாங்க. கவர்னர் உளுந்தூர்பேட்டைக்கு முதல்ல அப்பதான் வர்றாரு, ஃபர்ஸ்ட் டைம். கல்யாணம் நடந்ததையோ கவர்னர் வந்ததையோ அவன் செய்தியா போடல. கல்யாணத்துல மொய் பணம் வச்சிருந்த பேக் திருடு போச்சு, அதை ரெண்டாவது பக்கத்துல போடுறாங்க. ரெண்டாவது பக்கத்துல. நேற்று ஒரு அதிகாரியை போய் பாக்குறான், தம்பி ஒருத்தருக்கு லோன் விஷயமா. அப்ப என்னை அறிமுகப்படுத்துறவர் ஒரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ் சொன்னார், இந்த மாதிரி இப்ப கூட கல்யாணம் கூட நடந்தது. ஆமா, அவங்க வீட்டுக்கு திருடி போச்சுன்னு அந்த அம்மா கேட்கறாங்க. கல்யாணம் நடந்தது அவங்களுக்கு தெரியல, ஆனா திருடி போறதா அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா ரெண்டாவது பக்கத்துல நியூஸ் போட்டிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி அந்த பையனை கேட்டேன், ஏன்டா நியூஸ் வெயிட்டேஜ்னு ஒண்ணு இருக்குல்ல, உளுந்தூர்பேட்டைக்கு கவர்னர் வந்தார், அதை நீ நியூஸா போடணும்ல, அதை போடல. ஆனா எங்க வீட்டுல திருடி போனதுல உனக்கு என்னடா தம்பி அவ்வளவு சந்தோஷம்? நான் வளர்த்த பையன், நான் தூக்கி வளர்த்த பையன். அதாவது என்னன்னா, பத்திரிகை என்பது எப்படி ஒரு தலைபட்சமாக இந்திய தத்துவம் சார்ந்தவர்கள் மீது எவ்வளவு வன்மம் இருந்தாலும் இப்படி ஒரு செய்தி வரும். வச்சு பாருங்க. ஒரு வெடி விபத்து நடக்குது சங்கராபுரத்துல. அந்த வெடி மருந்து அந்த பட்டாசு கடையோட ஓனர் பிஜேபி காரன் தெரிஞ்ச உடனே அடுத்த நாள் கவரேஜ் அதிகமா கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இப்படி போயிட்டு இருக்குது, இப்படி போயிட்டு இருக்குது. நான் மாநில செயலாளர், என்ன போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில அரசியல் விமர்சகர்னு போட்டிருந்த அரசியல் விமர்சகர், யூடியூபர், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எனக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது. நான் என்னைக்குமே ஒரே சித்தாந்தம் சார்ந்தேன். நான் தான் சொல்லுவேன், பாஜகன்னு போடுங்க, அதான் அஸ்வத்தாமனுடைய அடையாளம், வேற எந்த அடையாளத்தையும் நான் விரும்பல. ஆனா என்னெல்லாம் போடும்போது அப்படிலாம் போடுறது. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரிவுல எதையாவது ஒரு பொறுப்புல இருந்திருப்பார், இருக்க மாட்டார், இருந்திருப்பார். ஏதாவது கேஸ் மாட்டினாருன்னு வைங்களேன், அவர் தான் பாஜகவுடைய பெரிய பிரமுகர், பாஜக பிரமுகர் கைது, பாத்துறீங்களா?
ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிட்டா கைது. ஒன்றும் இல்லை, பண்ருட்டியில பேனரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை வர்றதுக்காக பேனர் வைக்கிறோம். காவல்துறை அனுமதி வாங்கிட்ட பேனரை அந்த கடைக்காரர் எடுக்கிறார். அப்ப என்னன்னா மண்டல் தலைவர் போன் பண்ணி பேசுறாரு, அதை நியூஸா போடுறாங்க. இவர் போட்டோவை போட்டு அவர் போட்டோவை போட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணா இந்த மாதிரி ஆகி போச்சுங்க, ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள், இதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஊடகங்கள் என்ன வேணா போடட்டும். ஊடகங்களிடம் நாம எதிர்பார்ப்பது நடுநிலைமை. இப்ப ஆளுகிற திமுக மாதிரி, ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி மாதிரி எங்க பக்கம் வாங்கன்னு நாங்க வளைக்கிறோம்னு நாங்க நினைக்கவே இல்லை. இந்த பத்திரிகை துறையினுடைய வீரியம் என்பது மிக நீண்ட வரலாறு கொண்டது. அதனால நீங்க நடுநிலைமையா இருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். இப்ப ஒண்ணும் இல்ல, நம்பிஜி பேசும்போது சொன்னாரு, ஞானி எழுதின கட்டுரை, அந்த கட்டுரை படிச்ச நானும் ஞாபகம் இருக்கு. காஷ்மீர் இந்த தேசத்தில் இருப்பதனால இந்திய தேசத்திற்கு செலவு அதிகமாக எழுதியிருந்தாரு அந்த கட்டுரையில. இன்னொன்னு அவர் சொன்ன அதே பத்திரிகையில அதே டைம், மேபி டைம் வேறையா இருக்கலாம், தாவூத் இருக்கான்ல, மும்பை தொடர் குண்டு வெடிப்பு, இப்ப பாகிஸ்தான்ல இருந்தவரை போட்டு தள்ளிட்டாங்க. நரேந்திர மோடி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்றார், இந்தியாவுக்கு எதிரான ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த உலகத்துல எந்த மூலையிலையும் நீ உயிரோட இருக்க முடியாது. காலிஸ்தான் தீவிரவாதிகள் தொப்பு தொப்பு தொப்புன்னு கனடாவில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. கன்னட அதிபர் என்ன சொல்றார், இதற்கெல்லாம் காரணம் நரேந்திர மோடி அவர்கள் தான், பாரத தேசம் தான் அப்படின்றார். ஆதாரம் கொடுன்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் கேட்குது, சொல்றல ஆதாரம் கொடுன்னு. அது ஆக்சுவலா அந்த கனடா அதிபருக்கு ஷாக் இல்லை. 5 Eyes country, English speaking country, Australia, London, இவங்கெல்லாம் இவங்க யாருமே நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நாங்க யாரும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நியாயமாக உலக அரசியலை கவனிக்கிற பத்திரிகையாளர்கள் இதை பத்திலாம் இங்க ஆர்டிக்கல் எழுதணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒண்ணுல நான் வந்து உலக தமிழ் மாநாட்டில் உரையாற்றுவதற்காக மொரிஷியஸ் போயிருந்தேன். அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மொரிஷியஸ், அங்கிருந்து வெளில வரேன், மெட்ரோ ட்ராக் இருக்கு, மெட்ரோ தண்டவாளம் இருக்கு, மீன்ஸ் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. ஒரு ஆச்சரியம், மொரிஷியஸ்ல வந்து மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்க இருக்கிற அந்த ஒட்டுமொத்த மெட்ரோவும் பாரத தேசம் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த காசுல போடப்பட்ட மெட்ரோ மொரிஷியஸ். சரி, இங்க வந்து ஏன் இந்த செலவை அவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, அதற்கு பதிலாக அக்காலிகான ஒரு தீவை விலைக்கு வாங்கி அங்க பாரத தேசத்துடைய கப்பற்படை நிறுத்தி வச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள்.
இப்ப நம்ம பார்த்தோம், லட்சத்தீவுல போய் ஒரு போட்டோ ஒரு வீடியோ மொத்தமா ஷிஃப்ட் ஆகி போச்சு. மால்தீவ்ஸ்ன்ற ஒரு நாடு, ஒரு அந்த ஒரு டூரிசம் மொத்தமா காலி. அது நீங்க ஏதோ சாதாரணமான விஷயம் நினைச்சு கூடாது. அதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்கு. லட்சத்தீவுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு, அதுவும் அவர் சரி பண்ணிட்டார். இப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிச்சிருக்காரு. அது நீங்க அப்புறமா தனியா கேளுங்க, நான் என்னன்னு சொல்றேன். இப்போ இந்திய பெருங்கடல் என்பது சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, இந்திய பெரும் தேசத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது வரலாறு இதுவரை காணாத உண்மை. இதை இங்க இருக்கிற ஒரு பத்திரிகையாளர்களும் யோசிக்கல, சிந்திக்கல, எழுதலைன்னு சொன்னா அது தமிழ் மக்களுக்கு, உங்களை நம்புகிற தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம். இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒண்ணும் இல்ல, செந்தில் ஒருத்தர், செந்தில்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வராது, சிபி செந்தில்னு சொன்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அவர்கிட்ட நான் ஒரு இன்டர்வியூ போனேன். 1939 ராஜாஜி அவர்களால் ஆலய நுழைவு சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு. I can challenge you, I can challenge you அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொன்னேன், முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க, எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு, நான் சொல்ற டேட்டாவை பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல நான் சொன்ன விஷயத்துக்கு எனக்கு பெருவாரியான ஒரு சப்போர்ட் வந்தது. ஆக்சுவலா அன்னைக்கு தான் முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசுறாரு. அப்போ அவர் மாநில துணைத் தலைவர். அவர் வந்த புதுசு. காலையில பார்த்தா 5 லிஸ்ட்டு தான். யார் 5 தடவை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா 100ன்னு முடிஞ்சது நம்பர். எடுத்து பார்த்தா பிரதர் நான் அண்ணாமலை பேசுறேன் அப்படின்னு. அப்போ மாநில துணைத் தலைவர் அவர். பாராட்டு பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளினார். இப்படிதான் ஊடகங்களை ஹேண்டில் பண்ணணும், அடிச்சு துவம்சம் பண்ணிட்டீங்க, உங்களை ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு, நிறைய விஷயம் சொன்னார். அப்போ இப்போங்க நைட்டு 11:45 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். இந்த ஐபிசியில ஒரு இதுல பேசுறதுக்கு நைட்டு 11:45 யாத்திரை முடிச்சுட்டு வந்து மனுஷன் ஃபோன் பண்ணி பாராட்டுறாரு. உண்மை. அதுல என்ன நான் சொல்ல வந்த விஷயம் அப்படின்னு சொன்னா, அந்த செந்தில் அவர்கள் அந்த சேனல்ல இருந்து வெளியேற்றப்பட்ட போது வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு அழுதாரு. ஞாபகம் இருக்கா? நான் வந்து குரலற்றவர்களின் குரல். நம்ம சொன்ன அலிகேஷன் என்னன்னா, நீங்க திமுகவுடைய பத்திரிகையாளர், உங்களுடைய முகம் ஒரு பக்கம் பார்த்தா சிவப்பா இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தா கருப்பா இருக்கு அப்படின்றது நம்ம சொன்ன குற்றச்சாட்டு. ஆனா அவர் அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து குரலற்றவரின் குரல், நான் வந்து நேர்மையானவர், நான் நடுநிலைமையான ஆளு, நான் ஒரு காய்கறி கடைக்காரன் போனா அந்த காய்கறி கடைக்காரங்க நடுநிலைமையான ஆளுன்னு சொன்னா எல்லா கற்பனை தானே அடிச்சு விட வேண்டியதான் சொன்னார். இன்னைக்கு பாக்குறேன், ஒரு இளைஞரணி மாநாடு ஒன்று நடந்தது சேலத்துல, உங்க யாருக்கும் தெரியல. காவாலா காவாலான்னு பாட்டு போட்டாங்க, இப்ப தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. ரா ரா ரான்னு பாட்டு போட்டுட்டாங்க, டான்ஸ் பண்ணாங்க. அந்த ரா ரா நிகழ்ச்சிக்கு யாரு காம்பேரிங் பண்றாங்கன்னு பார்த்தா இவரு.
யார் இவர்? செந்தில். அப்போ நடுநிலைமைன்னு நீங்க என்னை ஏமாத்துனீங்க தானே. ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது பிஜேபி காரன் தான் என் கூட கனெக்ட் ஆவான், நியூட்ரலா இருக்கவன் கேள்வி கேட்கறவனோட கனெக்ட் ஆவான். அவனுடைய கனெக்ட் ஆகிறால உன்னை நம்பி அவனுக்கு நீ தார்மீகமா நேர்மையா இருக்கணும். அதுதான் தர்மம், அதுதான் ஊடக தர்மம். அந்த தர்மத்தை மாற்றி விடாதீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன பெனிஃபிட்டுக்காக நீங்க பண்ணிடலாம். இந்த நீண்ட பத்திரிகை துறையினுடைய வரலாறு அசிங்கப்பட்டு போயிடும். இது வந்து வழக்கறிஞர்கள் இருந்து அவங்க இன்னொரு விஷயம், இந்த நேசப்பிரபு விஷயத்துல யோசிச்சு பாருங்க. அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு ஒரு பத்திரிகையாளர் அங்க தாக்கப்பட்டு. அவங்க மனைவி என்னென்னலாம் திட்டிருப்பாங்க, நக்கீரன் கோபால, என் ராம. ஏன்னா இங்க ஒருத்தர் பத்திரிகையாளர் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நீ அங்க உட்கார்ந்து உங்களுடைய அரசியல் அறிப்புக்காக சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏன் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு வாரம் கழிச்சு பண்ணிருக்க கூடாதா? நாங்க நடத்துங்க தானே சொல்றோம். அன்னைக்கு பண்ருட்டியில அடுத்த நாள் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தப்போ பண்ருட்டியில அடுத்த நாள் யாத்திரை, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது நான் பக்கத்துல நிக்கிறேன். இதை கேள்வியாவே கேட்கல அந்த பத்திரிகையாளர், இவரா எடுத்து கொடுக்குறாரு. நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் எனக்கு எதிராக நடந்தது, அதை பத்தி நீங்க கேட்கவே இல்லை அப்படின்னு அவர் விரும்புறாரு. நடத்தியா இன்னும் 10 ஆர்ப்பாட்டம் நடத்தினா வேணாம் நான் சொல்றோம். ஆனா உனக்கு மனசாட்சி இருந்திருந்தா ஒரு வாரம் கழிச்சு நடத்திருக்கலாமே. அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை செய்யலாமா? இதுதான் நம்முடைய கேள்வி. நீங்க வழக்கறிஞர்கள் பாருங்க, திமுக இருப்போம், அதிமுக இருப்போம், பிஜேபியில இருப்போம், எல்லா கட்சியிலும் இருப்போம். ஆனா வழக்கறிஞருக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் எல்லாரும் கட்சி பாகுபாடு மறந்து ஒரே இடத்துல கூடுவோம். பத்திரிகையாளர்களும் இந்திய தத்துவம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், அந்நிய நாட்டு சித்தாந்தம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி நேசப்பிரபு மாதிரி ஒருத்தர் பாதிக்கப்படும் பொழுது ஒன்றாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உரையாடல் உங்களுக்குள்ளாக நடத்தப்பட்டாக வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரது கையிலும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.